பக்கம் நமக்கு சார்ஜ் இருந்துச்சு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் இல்லாமல் போச்சு. நானும் சார்ஜில் போட்டு ஓ என்எஸ்ஓட வெற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பையன் நீர்கொழும்பு டவுன் தாங்க. இந்த பக்கம் நமக்கு ஓ இந்த காரை பாருங்க, முன்னுக்கு அங்கிட்டும் போக மாட்டேங்குது இங்கிட்டும் போக மாட்டேங்குது. ஸோ கேமராவோட நம்மள தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மூணரை நாலு மணி ஆகுது. இந்த இடத்துல பெரிய பாக்ஸ் பாக்ஸில் உங்களுக்கு விலங்கு தெரியல.
முன்னுக்கு ஒரு அடுத்த ஒரு
பாக்ஸ் பாக்ஸில் எப்படி கஷ்டப்படுவாங்க. இந்த கொழும்பு பக்கம் அந்த பெட்டா டவுனுக்கு போனால் எப்படி இருக்கும்? அது அது டிஆர்எஸ் ரவலுக்கு வணக்கம். முறவுலாம் சும்மா வேற லெவலாக இருப்பேன் நம்புறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்புல தாங்க. கிட்டத்தட்ட நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்பாரிலேருந்து மையங்கன்னா மையங்கலேருந்து அப்படியே கேண்டி கேண்டி கொழும்பு வீடியோ ஒன்று ஷூட் பண்ண நம்ம கோப்ரோவில் ஆட்சியெல்லாம் மோப் ஆகி போச்சுங்க. நான் வந்து பார்த்தேன், நானும் வந்து இங்கே வந்து பார்த்தேன். வீடியோ வந்து பெருசாக ஷூட் இல்லை, ஷூட் ஆகி சொன்னால் கவர் ஆகியே இல்லை அந்த வீடியோ. அதுவும் கிட்டத்தட்ட நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நீர்கொழும்புல தாங்க இருக்குது. அதாவது வந்து நம்ம எதுக்கு முதல்ல நம்ம பார்த்துப்பீங்க கிழக்கு, அதாவது மட்டக்களப்பு பக்கம், அதாவது அம்பாறை கிழக்கு மாகாணத்துல இந்த வீடியோ போட்டுருப்போம். இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கில் வந்து இந்த வீடியோ பாருன்னு சொன்னால் நம்ம சூரியன் உதிக்கிற இடம் வந்து நம்மளை கிழக்கு, நம்ம சூரியன் மறையிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் மேற்கு. பட் இந்த இடத்துல சன்செட் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும். பட் எனக்கு சன்செட் பார்க்க கேளுமான்னு தெரியல, டைம் இல்லை, நான் வந்து சன்செட் எடுப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீர்கொழும்பு டவுனையே சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சு அப்படியே ஃபுல்லாக அங்கே நம்ம கோபுரோவில் எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கேன். கோபுரம் ஷூட் ஆகிருக்கோம். கிட்டத்தட்ட நீர்கொழும்பு டவுன் தான் இந்த வீடியோ இல்லாமல். அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் இந்த புதுசாக யாரும் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு அந்த இடத்துல தெரியும் ப்ரௌன்ஸ் பீச், நீர்கொழும்பு பீச் அது. பட் இந்த பக்கம் கொழும்பு தெரியுமா? அதாவது கொழும்பு தெரியாது என்ன சொன்னால் இந்த பக்கம் இதில் ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்குது, அந்த மீன். அது உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய ட்ராவல் வீடியோ எல்லாம் பிளான் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு வீடியோ நானும் நமக்கு எல்லாமே வீடியோ எடுக்கிற இந்த மணி பிரச்சனை அப்படி நிறைய பிரச்சனை, அது பிரச்சனை நமக்கு இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசுகளை சேர்த்து சேர்த்து ஒவ்வொரு ட்ராவல் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம உங்கள் சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துருங்க. நம்மளோட பூம் இங்கே தாங்க இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சேவ் பண்ணி விட்ருங்க. நான் நீர்கொழும்பு டவுன் நம்ம ஊரில் இருக்கவங்களா நீர்கொழும்பு கேள்விப்பட்டிருப்பாங்க, பட் டவுனை பார்த்துருப்பாங்க பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இல்லாமல் கவராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்புக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. ஆனால் வீடியோ எனக்கு ஷூட் பண்ணல, உங்களுக்கு தெரியும். ஒர்க் பண்ணிக்கிட்டு வீடியோ பண்ணதால தான் கொஞ்சம் நமக்கு அவ்வளோ கொஞ்சம் டிலே ஆகுது வீடியோ.
ஸோ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பு டவுனு தாங்க போயிட்டு இருக்கோம். டவுனு போயிட்டு அப்படியே அந்த பீச் சைட்டையும் பார்த்துட்டு சும்மா அப்படியே ஒரு சூரியன் பண்ணி நான் போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு மூணரைக்குள்ள ஆகுது. ஸோ அம்பாறை மையங்க நான் வந்து வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். கிட்டத்தட்ட நானும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து நம்ம கோப்ரோவில் சார்ஜ்லாம் போச்சு, அது பெரிய விஷயமா போச்சு. கிட்டத்தட்ட ஒரு என்ன தெரிஞ்ச ஒரு நூற்றி எண்பது இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம கோப்ரோவில் கலர் லைட்டு கிட்ட வந்துட்டேன். இங்கேருந்து இப்போ போகிறதுக்கு லேட்டாகும் நினைக்கிறேன். ஸோ லைட் விழுமா இப்போதைக்கு விழா நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு கிலோமீட்டர் பக்கம் நமக்கு சார்ஜ் இருந்துச்சு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் இல்லாமல் போச்சு. நானும் சார்ஜில் போட்டேன். அது அப்படி இப்படி என்ன என்னவோ ஆயிடுச்சு தான் சொல்லணும். வீடியோலாம் நம்ம நம்ம கோபுர வீடியோலாம் ஷூட் ஆயிருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட்டு
நான் என்ன செய்யறது, ஷூட் ஆகல, நிறைய வீடியோ கவர் ஆகியே இல்லை. ஸோ நான் கண்டியெல்லாம் கொஞ்சம் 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 வீடியோ கவர் ஆகிருக்கு. பட் அந்த வீடியோலாம் எனக்கு எடிட் பண்ணி போட இயலாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்குது, அந்த வீடியோ உங்களுக்கு விளங்காது. அதால் நான் எடிட் பண்ணி போடல. இப்போ வந்து நீரோடம் இருக்க கிட்டத்தட்ட இன்னும் நிறைய நிறைய பிளேன் நான் ட்ரிப்பெல்லாம் பிளேன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் உங்கள் ஆதரவோட நடக்குங்க, எல்லாம் உங்கள் ஆதரவோட அந்த ட்ரிப்பெல்லாம் முடிப்பேன். அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் புதுசாக அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி, ஓ லைட்டு போட்டாங்க, போவோம் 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 போவோம். ஸோ இந்த இடத்துலாம் விட்டு முறைக்கு போகலாங்க. பைக்கை ரேஸ் பண்ணி போனாலும் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் வா.
ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பைக் நிறைய சாமான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்டி கொஞ்சம் சோத்தாக இருக்குது. நமக்கு உங்களுக்கு தெரியும் நம்ம பூமியில் வந்து ரொம்ப நாளாக பெட்டி பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி. ஸோ பெட்
பேட்டரியை கேட்டு பார்ப்போம் என்ன ப்ரைஸ்ன்னு தெரியல. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சிரு பத்து பன்னெண்டுக்குள்ள வருமானு நினைக்கிறேன். எவ்வளோன்னு தெரியல, பார்ப்போம் கொஞ்சம் பேட்டரி என்ன ப்ரைஸ் போகுதுன்னு.
பேட்டரி කීයද? N S one sixty battery කීයද?
N S one sixty battery තියෙනවද? N S one sixty battery තියෙද?
දාසයකද? ஓ என்எஸ்ஓட பேட்டரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய்க்குள்ள வருதாங்க. செம ப்ரைஸ் தானே. நமக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கே எவ்வளோ அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. பாப்போம் பாப்போம் அதை வாங்கிடுவோம். சரி வாங்க போவோம். இப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பு டவுன் தாங்க. இந்த பக்கம் நமக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கம் தான் போக போகிறோம். இப்படி டவுனுக்கு போயிட்டு அங்கே ஒரு சின்ன ரவுண்ட் அடிக்க தான் இருக்குது. இந்த இதில் வாகனத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல கலர் லைட் எதுவுமே இல்லை. அதால் கொஞ்சம் நமக்கு அதை பார்த்து தான் போகணும். அந்த பக்கம் முந்நூறு ரவிக்கு நிற்பாங்க. ஓ என்ன இப்படியே நேராக போனால் பார்த்தீங்கன்னா நீர்கொழும்பு டவுன் தாங்க இருக்கும். அந்த உடுப்பு கடை நிறைய உடுப்பு கடைகள் இருக்கும். பட் நிறைய தெரியும் உங்களுக்கு டவுனுக்குள்ளே அப்படியே என்ன இருக்க போகுதுன்னு. ஸோ அதுதாங்க அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே போயிட்டு அப்படியே முள்ளுக்கு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு நானும் கொஞ்சம் சாமான் வாங்கணும். பட் அந்த இதுகளை வந்து அவங்க ஷூட் பண்ண, அந்த வாங்குறத நான் ஷூட் பண்ணலை. பட்டு அப்படியே ஃபுல்லாக டவுனை சுற்றி காட்டிடுறேங்க. ஸோ முன்னுக்கு இன்னொரு கலர் லைட் ஒன்று இருக்குது. அந்த கலர் லைட்டை தாண்டி தான் போகணும். அவன் செம்ம வாகனங்க இந்த டைமில். என்ன சொன்னால் கிறிஸ்மஸ் மாதம் வேறு, வாகனம் கூட பார்த்தா எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல குறைய இருக்குது. பட்டு நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட கூட இருக்கும். நீ சீசன் டைம் வேறு. இப்படியே போய் பார்ப்போம். சீசன் டைமில் இப்படியும் டவுன் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். முதல்ல பெஸ்ட்டாக சுற்றி பார்ப்போம். முதல்ல இந்த ரவுண்டு போர்டை தாண்டிடுவோம். ஓ தாண்டி போனால் டன் தான். ஓ சரி சரி வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அப்படியே அந்த முன்னுக்கு பாருங்கள், முன்னுக்கு உங்களுக்கு தெரியான்னு தெரியல. சிக்னல் லைட்டையும் போட்டேன்னா கேமராவில் சூட் ஆகுதான்னு தெரியல. அதெல்லாம் அந்த முன்னுக்குள்ளே அப்படியே அதால் ரவுண்டு போர்டில் அப்படியே போயிட்டாங்க. டவுனுக்குள்ளே அப்படியே போகுதாங்க இருக்கு. கொஞ்சம் பார்த்தாங்க இந்த பக்கம் நம்ம க்ளோஸ் பண்ணணும். வார வாகனம் அப்படியே நம்மளை தூக்கிட்டே போயிடுவாங்க. நான் அப்படி தான் இந்த வாரத்தில் வாகனம் ஓடுவாங்க. இந்த இடத்தால போயிட்டு அப்படியே பார்ப்பாங்க உள்ளுக்கு. ஆனால் நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே இருக்க மாட்டேங்குது நீர்கொழும்பு டவுனுக்கு வந்து. அதுக்கப்புறம் இப்போ தான் வாரம் போ
நல்லா தான் இருக்குது டவுன். நல்லா டெவலப் ஆகிருக்கு பாருங்க. இந்த பக்கம் நம்ம ஃபுல்லாக உடுப்பு கடை இருக்குது. ஸோ முதல் வரும்போது சும்மா நார்மலாக அப்படி தாங்க. இப்போ பெரிய பெரிய பில்டிங் மாதிரி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இவ்வளோ டெவலப் இல்லை இந்த டவுன். இப்போ அது பார்த்தீங்கன்னா செம்மையாக டெவலப் ஆகிருக்கு உண்மையிலே. நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. பட்டு இந்த இந்த பக்கம் நான் பாருங்கள் ஃபுல்லாக உடுப்பு கடை தான். பட் இந்த கடையிலனா ஓ இந்த இடத்துல நல்லா கடை ஒன்று இருக்குங்க, சாப்பாடு கடை ஒன்று, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவன் முதல் இருக்கும்போது முதல் என்ன நிறுவனம்ல இங்கே தான் சாப்பிடுவோம் கூட. இந்த கடையில் முன்ன போயிடுச்சு அந்த கடை தாண்டி. ஸோ இந்த காரை பாருங்கள், முன்னுக்கு அங்கிட்டும் போக மாட்டேங்குது இங்கிட்டும் போக மாட்டேங்குது. ஸோ கேமராவோட நம்மள தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். என்னடா அவன் கேமராவோட ரொம்ப ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கான்னு. அப்படியே முன்னுக்கு இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் அப்படி இப்படி நிறைய இருக்குது. பட் எக்ஸசைஸ்னால் பைக் எக்ஸசைஸ் இல்லை, நிறைய ஸ்கூல் அப்படி இப்படி. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக உடுப்பு கடை. கொழும்பு பஸ் ஸ்டாண்ட் ஆனால் அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ இருக்குது சனம். பட் நீர்கொழும்பு பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ சனம் இல்லை. பட் இப்போ சீசன் டைம் தான். பட் இதே ஒரு பதினெட்டு டிசம்பர் பதினெட்டு பத்தொம்பது சொன்னால் இன்னும் நிறைய சனம் இருக்கும். பட் இப்போதைக்கு யாரும் இல்லை சனம் எதுவும். பட் கொஞ்சம் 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 இருக்குது. இப்போ இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் இந்த இடங்களை ஃபுல்லாக சுற்றி காட்டலாம், நின்று பேசுகிற அளவுக்கு நமக்கு எதுவும் வாங்கலை. பட் நான் இந்த அடுத்த வாரம் என்ன உடுப்பு ப்ரைஸ் எல்லாம் எப்படின்னு பார்த்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நான் உடுப்பது வாங்கல, சும்மா ரவுண்ட் அடிச்சு போவோம். நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் இப்போ ஊர்லேருந்து வந்து அப்புறம் எங்கேயும் போகல. இப்படி பைக்கில் நீர்கொழும்பு டவுனுக்கு தான் வந்தது. அப்படி இந்த இடங்களை சுற்றி பார்க்கணும்னு சொல்லி இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உண்மையிலே இந்த சீசன் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை. பட் சீசன் டைமில் வந்தால் நம்ம பைக் கூட இதுக்குள்ளே போக இயலாது, நம்மளோட பூமை உண்மையாக இதுக்குள்ளே கொண்டு போக இயலாது, அவ்வளோ சனமாக இருக்கும். இப்போ அவ்வளோ சனம்னு சொல்கிறதுக்கு இல்லை. நிறைய டெக்ஸ்டைல் இந்த இடத்த இந்த இடத்த பைக்கை நிப்பாட்டி நம்ம சாமான் வாங்க வந்தால் வாங்கிட்டு திரும்ப அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அது நம்ம நிறைய பேர் போய் பார்த்துருந்தாங்க. சாமான் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ இப்போ அப்படியே சாமான் வாங்கி வந்து நம்முடைய பேங்க் வந்துட்டாங்க. பேங்க் வந்து இப்போ இங்கே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பு சம்பத் பேங்க்கிட்ட இருக்கேன். காசு எடுத்துகிட்டு இப்படி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டு அந்த கருவாடு காய வைக்கிற இடங்கள் பீச் சைட் வந்து நான் அப்படி கேமரா போகிற இடங்கள் அப்படி கேமராவோட காட்ட மாட்டேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் இருக்கிற காரணத்தால் கோபுரம் வழி அப்படி நம்ம போகிற இடமெல்லாம் அப்படியே சூட் ஆகிடும். அப்படி பீச்சுக்கு தாங்க போகிறோம். அப்படி பீச்சுக்கு போயிட்டு அங்கே ஒரு இது ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. எந்த நாளும் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு ப்ரோ மரக்கறி கடையில் வரும் நிறைய. நம்ம நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில் வர மரக்கறி கடையில் மாதிரி தான். அதே மாதிரி அதை விட கூடவே தான் சொல்லணும். அப்படி கருவாடு காய வைக்கிற இடங்களை அப்படி இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. நான் அந்த போகிற ரூட்டே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரயில்வே ஓ ரயில்வே கேட் இருக்கு. இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குலாம் வரும். இப்படி பீச்சுக்கு போயிட்டு இங்கே முன்னுக்கு ஒன்று சிறைச்சாலை ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா இலங்கை சிறைச்சாலை நான் போட்டிருக்கோம். நான் சரியாக பார்க்கல. பட் உள்ளு பெரிய பெரிய மதிலெலாம் கட்டி வைங்க ஃபுல்லாக சுற்றி அப்படியே யாரும் பார்க்கல. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே வைக்கும் அந்த மதிலெல்லாம் முள்ளு கம்பி எல்லாம் வச்சு சும்மா சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் முதல் போகிற டைமில் பார்த்து அதெல்லாம் இப்போ பார்க்கல. அது நம்மளை என்கவுண்டரில் போட்டாலும் போட்டுருவாங்க அந்த பக்கம் போனால். ஸோ இப்போ நீர்கொழும்பு டவுனில் அங்கே எப்படி போனால் இப்படி போகத்தான் அப்படின்ட்டு ட்ரெக்காக போகத்தான் இருக்குது பைக்கை விட்டு.
பாப்பா இன்னும் கொஞ்சம் எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் போர் அடிக்கும் தெரியல, என்னடா இது பைக் எடுத்து சுற்றிட்டே இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ரிப்பேர்லாம் நிறைய நிறைய ரிப்ளை பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு போகலாட்டியும் ரொம்ப சீக்கிரமாக நான் ரிப்பேர் நான் ப்ளான் பண்ணிடுவேன்னா. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் வீடியோஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அப்படி தான் வந்துருக்குன்னு சொல்லி. எனக்கும் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு என்ன செய்கிறது, நம்ம டைம் நேரம் மணி காசு அப்படி இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிற காரணத்தால் தான் வீடியோ டிரெக்டாக வர மாட்டேங்குது. இல்லாட்டி செம்ம செம்ம லொக்கேஷன்லாம் இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், சும்மா ஒரு பெட்ரோல் நம்ம ஸ்ரீலங்காவில் பொறுத்தவரை பெட்ரோல் செலவு, அடுத்து நம்ம ஒரு டிப்போ நான் ரூம் செலவு, அப்படி இப்படி நிறைய செலவு இருக்கிற காரணத்தால் அதை நான் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை டிரெக்டாக தொடங்குவேன். பட் இப்போ பாருங்கள், இந்த அப்படியே காய்ச்சி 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 நம்ம மீன் வா இது மார்க்கெட் வந்துட்டோம். பட் இந்த இடத்துல ஃபுல்லாக கருவாடு வாங்கிட்டு போட்டாங்க. எனி டைம் கருவாடு நாங்கள் மெயின் இங்கே கருவாடு தான். பெரிய பெரிய நாடுகள் வெளிநாடுகள் அப்படியே நாடுகளுக்கெல்லாம் இங்கே இருந்தால் எல்லாம் கருவாடுலாம் போயிட்டுருக்கோம். நான் இதுக்கு முதல் வந்து இதுக்கு உள்ளுக்கு நிறைய வீடியோ எடுத்து போட்டு இப்போ நம்ம சேனலில் பார்க்காங்க, உள்ளே போயிட்டு பாருங்கள். நான் உண்மையிலேயே இங்கே வேலை செய்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்களா? கஷ்டப்படாமல் எந்த வேலையும் இல்லை. ஆனால் அவ்வளோ ஜாலியாக வேலை செய்வாங்க சிரிச்சுக்கிட்டு. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே கருவாடு தான்.
இந்த இடங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருவாடு தான் பாப்போம்.
டைம் ஒரு மூணு நாலு மணி ஆகுது. இந்த இடத்துல பெரிய பாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு விளங்குதானே தெரியல, பாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் பெக் பண்ணி வச்சுருக்காங்க.
சின்ன சின்ன கருவாடு, பெரிய கருவாடு எல்லாம் இங்கே அந்த பக்கம் போகும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு அனுப்புறது தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ கருவாடு ப்ரைஸ்லாம் எனக்கு என்ன மாதிரி தெரியும், நான் கேட்கல. பட் பார்ப்போம், ஒரு வீடியோ நான் அதுக்கு கொஞ்சம் தனி வீடியோ வந்து செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீரோடும் பீச் பக்கமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் மரக்கறி கடையில் இருக்குது, அதை போயிட்டு பார்ப்போம். அப்படியே இந்த மரக்கறி கடையோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு பிறகு தான் இந்த இடத்துல இந்த மரக்கறி கடையை போடுவோம். அஞ்சு ஒரு நாலு மணிக்கு பிறகு தான் மரக்கறி கடையை போடுவாங்க. நான் இதுக்கு முதல் ஒரு தடவை வந்தேன். நான் ஃபுல்லாக இந்த பக்கம் வீடியோ எடுக்கலை. பட் எனக்கு அந்த டைமில் ஃபோன் இருக்கிறதால ஃபோன் அப்படியே எடுத்துகிட்டு முன்னுக்கு அப்படியே போக இல்லாது எல்லோரும் நம்மளே பக்கத்துல இருக்காங்க. பட் இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே மரக்கறி தான் பாருங்கள். சின்ன சின்ன டென்ட் போட்டு அப்படியே இந்த ரோட்டையே மறைச்சிடுவாங்க. பட் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி கடை அப்படியே போயிட்டு நீர்வளம் டவுன்லேயே முடியுது. ஸோ சின்ன ரோடுன்றதால நம்ம போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. வா இப்படி கஷ்டப்பட்டு பாருங்க. இந்த கொழும்பு பக்கம் அந்த பெட்டா டவுனுக்கு போனால் எப்படி இருக்கும், அது அது இதை விட இருக்கும். பட் அந்த ஒரு ஃபீல் தான் இந்த இடத்துல போகும்போது கிடைக்குது. பட் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே மரக்கறி பழசு புதுசுன்னு எல்லாமே இருக்குது. பட் ஃப்ரெஷ் மரக்கறி இருக்காது. பட் நான் நாலு அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுற மார்க்கெட்டுன்றதால ப்ரைஸ் குறைய இருக்கும் நான் நினைக்கிறேன். வேறு வேறு இடங்களில் பெரிய இடங்களை விற்று மிச்சம் வரத்தான் இங்கே வந்து போடுவாங்களா அப்படியான்னு தெரியல. பக்கத்தில் அந்த பக்கம் பாருங்கள் பீச் உங்களுக்கு சரியாக விளங்குதான்னு தெரியல, விளங்குமான்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே போகத்தாங்க இருக்கு, இப்படியே போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட இந்த இடத்துல நான் நினைக்கிறேன், ஓ உண்மையில ப்ரெஸ்ஸில் எல்லாம் கொஞ்சம் பழசு அப்படி இப்படி தான் இருக்குது. பட்டு செகண்ட் ப்ரைஸுக்கு விற்பாங்களான்னு தெரியல. பட் நான் இறங்கி பார்க்கல, ப்ரைஸ் வேணும்னு கேட்கல. பாருங்கள் ஃபுல்லாக அப்படி எல்லாம் சுற்றி மரக்கறி சாணம். பட் டைமும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரைக்குள்ளே ஆகுது. சார் உண்மையிலே செம்ம லாபமாக எடுக்கலாம். இந்த நிறுவனம் இருக்கிறவங்களுக்கு இந்த மரக்கறி கடை தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாமல் இருக்குமான்னு தெரியல, தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
இதே காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ரோட்டில் அப்படியே தெரியும், இந்த பக்கத்தில் கருவாடு காய்க்கிறதால நிறைய வாகனம் வந்து வந்து போயிட்டுருக்கும். என்ன சொன்னால் அந்த கருவாடு அப்படி இப்படி ஏற்றுறதுக்கு மீன் வாங்குறதுக்கு போயிட்டுருப்பாங்க. பட் இப்போ பாருங்கள், போகிறதுக்கு ஒரு இடம் இல்லை. ஸோ அப்படி இப்படியாண்டா அரைவாசி தூரத்துக்கிட்ட வந்துட்டேன். இப்படியே போனால் அப்படியே ஒரு ரோட்டு வண்டிக்கு முன்னுக்கு அப்படியே நீர்கொழும்பு மார்க்கெட்டுக்கே போக. நான் அந்த பக்கம் போகல, இப்படி இந்த பக்கம் பீச் பக்கம் போகிறேன். ஸோ பாருங்கள், வாகனத்தை போயெல்லாம் வந்துக்கிட்டு இங்கிட்டும். பட் நான் எல்லாமே இங்கே செகண்ட் ஹேண்ட் மறக்கிறது, அதாவது வந்து காலையில் விற்று விற்காத இங்கே கொண்டு விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் மார்னிங் பிஸ்னஸ் போகாத அந்திக்கு, அதாவது பின்னரம் கொண்டு விற்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க சரிங்க, அப்படியே நம்ம போயிடுவோம். இந்த ரோடு இந்த பக்கம் நமக்கு இப்போ தான் ரோடு ஒன்று முன்னுக்கு தெரியுது கண்ணுக்கு, அப்படியே விட்டு போயிடுவோம். பட்டு அப்படியே போயிட்டு அந்த பக்கம் பீச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சரி, பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். அப்படியே எங்கே போயிட்டு நம்ம இன்ட்ரோ இப்போ தாங்க நான் பேச போகிறேன். ஸோ இன்ட்ரோ நீங்கள் முன்னுக்கு பார்த்துருப்பீங்க பேசுனேன் அப்படின்னு. ஸோ வந்துட்டோங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் இன்ட்ரோவில் பேசிட்டு முடிக்கிறேன்.